Robo Shankar இல்லாம கமல்ஹாசனை சந்திச்சிருக்கக்கூடிய Indraja குடும்பம் Shruti Haasan செய்த நெகிழ்ச்சியான செயல் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய நடிகர் கமல்ஹாசனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மறைந்த நடிகர் ரோபோ சங்கருடைய குடும்பத்தினர் அவரை நேர்ல சந்திச்சு ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. இந்த பாசம் மிகுந்த சந்திப்பு அப்படின்றது வீடியோ வைரல் ஆகிற லெவலுக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நாமளுமே பார்த்திருப்போம், Shruti Haasan அவர்கள் Indraja அவர்களுடைய குழந்தைய அழகா அது கூட விளையாடுறதா இருக்கட்டும், போட்டோ எடுத்துக்கிறதா இருக்கட்டும், வைப் பண்றதா இருக்கட்டும், நிறையவே பார்க்கறதுக்கு லட்சணமாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம Robo Shankar சினிமால ஒரு நடிகரா உருவாகிறதுக்கு முன்னாடி கமல்ஹாசனுடைய தீவிர ரசிகர். அதனால வந்து மிகுந்த அன்பு மரியாதை இருக்கக்கூடிய ஒருத்தரா இருப்பாரு. லோகேஷ் கனகராஜ் சட்டையை பிடிச்சிட்டு கூட நிக்கட்டும், அவரோட பெரிய ஃபேன் நான் தான் அப்படின்னு மாறு தட்டிட்டு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் மேல ஒரு மோகம் இருக்கக்கூடிய நபர் தான் இந்த ஒரு கமல்ஹாசனுடைய வெறியர்னு சொல்லக்கூடிய Robo Shankar. Robo Shankar உயிரோட இருந்த சமயத்திலயுமே Kamal Haasan அவர்களுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் தவறாம போயிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு புகைப்படம் எடுக்கிறது வழக்கம். இது வந்து மறைவுக்கு அப்புறமுமே வந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அவங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே இவரை ஏத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையோட விளையாண்டதா இருக்கட்டும், எல்லாமே அழகாவும் இருக்கு பாக்குறதுக்கு. இப்போ Shruti Haasan வந்து அந்த குட்டி வாண்டு நட்சத்திரனை கொஞ்சம் விளையாண்ட வீடியோ பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு இல்லையா? அதை எடுத்தது இந்திரஜாவுடைய ஹஸ்பண்ட் தான். அவர் போட்டோ எடுக்கிறது மட்டும் இல்லாம அவங்க குழந்தை மேல மட்டும் இல்லாம இந்த குடும்பத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த அக்கறை அழகா நம்ம கண் முன்னாடி தென்படுது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஸோ Robo Shankar அவர்களுக்கு Kamal Haasan பிடிக்கும் அப்படின்றத அவங்க குடும்பம் மறக்கவே இல்லை. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அவங்க குடும்பம் வந்து தன்னுடைய அப்பா, தன்னுடைய கணவர்னு சொல்லக்கூடியவர் இருந்த காலத்துல அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் எப்படியோ அது இறந்ததுக்கு அப்புறமுமே பண்ணணும்னு நினைக்கிற அந்த உணர்வை பத்தி உங்களுடைய கருத்தை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.